வியாழக்கிழமை இந்தியாவின் ஸ்ரிவல்லி பாமிடிபாட்டி மற்றும் சகாஜா யமலப்பள்ளி இருவரும் தங்களது இரண்டாவது சுற்று ஆட்டங்களில் தோல்வியடைந்தனர். முதல் சுற்றில் இந்தோனேசியாவின் பிரிஸ்கா நுக்ரோஹோவை வீழ்த்தி நம்பிக்கை அளித்த சகாஜா, மூன்றாவது விதை பெற்ற குரோஷியாவின் டொன்னா வேகிச்சிடம் 2-6 வரை, 2-6 வரை என நேரடியான செட்களில் தோல்வியடைந்தார். தொடக்கத்தில் சர்வீஸில் நன்றாக இருந்தாலும் நெட்பிளே தவறுகள் அவரது ஆட்டத்தை பாதித்தன. ஒலிம்பிக் வெள்ளி பதக்கம் பெற்ற வேகிச்சு, சகாஜா தொடக்கத்தில் நன்றாக விளையாடினார், ஆனால் நான் தாக்கத்துடன் சென்றது பயனளித்தது என்றார். இதேவேளை ஸ்ரீவல்லி பாமிடிபாட்டி ஆஸ்திரேலியாவின் ஏழாவது விதை பெற்ற கிம்பர்லி பெரிலிடம் கடுமையான போராட்டத்துக்குப் பிறகு 5-7 வரை, 6-7, 2 என தோல்வியடைந்தார். 2 மணி நேரத்திற்கும் மேலாக நீண்ட போட்டியில் ஸ்ரீவல்லி 12 ஏஸ்களை அடித்தாலும் முக்கிய தருணங்களில் நிலைத்தன்மை குலைந்தது. ஒரு கட்டத்தில் 2-5 வரை என பின்தங்கியிருந்த ஸ்ரீவல்லி 5-5 வரை என சமநிலை கொண்டு வந்தார். ஆனால் பெரல் தனது அனுபவத்தை பயன்படுத்தி டைபிரேக்கரில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முன்னேறினார். பாதுகாப்பு சாம்பியன் லிண்டா ஃப்ரூவிர்டோவாவும் இரண்டாவது சுற்றிலேயே வெளியேறினார். அவர் இந்தோனேசியாவின் நான்காவது விதை பெற்ற ஜானிஸ் ஜென்கு 6-2 வரை, 3-6 வரை, 4-6 வரை என தோல்வியடைந்தார். இதனுடன் சென்னையில் நடைபெற்ற WTA 250 தொடரில் இந்திய வீராங்கனைகளின் பயணம் நிறைவடைந்தது.